நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டி தொடர்பான பாடங்கள் எடுக்கும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் Indian Maritime University Common Entrance Test IMU செட்டுக்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கலாம். முதலாவதாக IMU set என்று கூகுளில் டைப் செய்து கொள்ளவும். பிறகு IMU set registration என்கிற அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தை கிளிக் செய்யவும். நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். Instructions and procedure for online submission of application form என்ற பக்கத்தில் உள்ள ப்ராஸ்பெக்டஸ் 2024-25 என்கிற பட்டனை கிளிக் செய்து விண்ணப்பத்திற்கான அனைத்து தகவல்களையும் அறிந்து கொள்ளலாம். Instructions and procedure for online submission of application form என்ற பக்கத்தில் உள்ள செக்பாக்ஸில் கிளிக் செய்து கிளிக் here to proceed என்ற பட்டனை கிளிக் செய்யவும். முதலாவதாக பேசிக் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் choice of set applying for என்ற இடத்தில் UG technical courses, BTech, BSc, DNS என்பதை தேர்வு செய்ய வேண்டும். கேண்டிடேட்ஸ் நேம் என்ற இடத்தில் மாணவரின் பெயரை 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிட வேண்டும். நேஷனாலிட்டி என்ற இடத்தில் நாம் இந்தியராக இருக்கும் பட்சத்தில் இந்தியன் என்று குறிப்பிட வேண்டும். இல்லையென்றால் மீதமுள்ள ஆப்ஷன்ஸை கவனமாக பார்த்துவிட்டு பொருத்தமான ஒன்றை தேர்வு செய்யவும். Are you a PWBD candidate என்ற இடத்தில் நாம் மாற்றுத்திறனாளியா என்பதை குறிப்பிட வேண்டும். மாற்றுத்திறனாளியாக இருக்கும் பட்சத்தில் மாணவர்கள் IMU set நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பிக்க இயலாது. ஜெண்டர் என்ற இடத்தில் நாம் மாணவனாக இருக்கும் பட்சத்தில் மேல் என்றும் மாணவியாக இருக்கும் பட்சத்தில் ஃபீமேல் என்றும் குறிப்பிட வேண்டும். கேட்டகரி என்ற இடத்தில் நாம் எந்த வகுப்பை சார்ந்தவர்கள் என்பதை குறிப்பிட வேண்டும். BC, MBC, BCM, DNC வகுப்பை சார்ந்தவர்களாக இருந்தால் OBC என்று மட்டுமே குறிப்பிட வேண்டும். டேட் ஆஃப் பர்த் என்ற இடத்தில் நம்முடைய பிறந்த தேதியை 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் உள்ளவாறு குறிப்பிடவும். இமெயில் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை பிழையில்லாமல் குறிப்பிடவும். கன்ஃபர்ம் இமெயில் என்ற இடத்தில் மாணவரின் மின்னஞ்சல் முகவரியை மீண்டும் ஒருமுறை பிழையில்லாமல் குறிப்பிட வேண்டும். மொபைல் நம்பர் என்ற இடத்தில் நாம் தற்போது பயன்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். என்டர் கேப்சா என்ற இடத்தில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள கேப்சாவை குறிப்பிட வேண்டும். பிறகு டிக்ளரேஷன் என்ற பக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் அனைத்தும் சரியானதா என்று பார்த்து செக்பாக்ஸையும் டிக் செய்துவிட்டு சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். Please check and validate your data once you confirm and submit details. You cannot edit data என்ற இடத்தில் நீங்கள் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியானதாக இருந்தால் கன்ஃபர்ம் அண்ட் சப்மிட் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும்.
இல்லை என்றால் எடிட் என்கிற பட்டனை கிளிக் செய்து தவறாக இருக்கும் தகவல்களை சரி செய்து கொள்ளலாம். பிறகு கீழே ஸ்க்ரோல் செய்து தொலைபேசிக்கு அனுப்பப்பட்டிருக்கும் 6 இலக்க எண்களை என்டர் மொபைல் OTP என்ற இடத்தில் உள்ளீடு செய்ய வேண்டும். பிறகு வெரிஃபை மொபைல் நம்பர் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு மின்னஞ்சலுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் 6 இலக்க எண்களை என்டர் இமெயில் OTP என்ற இடத்தில் உள்ளீடு செய்ய வேண்டும். பிறகு வெரிஃபை இமெயில் ஐடி என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு Proceed to complete the application form என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பர்சனல் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் ஃபாதர்ஸ் நேம் என்ற இடத்தில் நம்முடைய தந்தை பெயரை குறிப்பிடவும். மதர்ஸ் நேம் என்ற இடத்தில் நம்முடைய தாயின் பெயரை குறிப்பிடவும். Parents or guardians contact number என்ற இடத்தில் நாம் தற்போது பயன்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை குறிப்பிட வேண்டும். Are you an NCC certificate holder என்ற இடத்தில் நீங்கள் தேசிய மாணவர் படையில் உள்ளவரா என குறிப்பிட வேண்டும். ஃபோட்டோ ஐடி டாக்குமெண்ட்ஸ் என்ற இடத்தில் ஆதார் கார்டு என்று குறிப்பிட வேண்டும். Photo ID documents number, Aadhaar card last 4 digits only என்ற இடத்தில் நமது ஆதார் கார்டில் கடைசியாக உள்ள 4 இலக்க எண்களை குறிப்பிட வேண்டும். பிறகு ரிலிஜியன் என்ற இடத்தில் நாம் எந்த மதத்தை சார்ந்தவர் என்று குறிப்பிட வேண்டும். பிளட் குரூப் என்ற இடத்தில் நம்முடைய இரத்த வகையை குறிப்பிட வேண்டும். மேரிட்டல் ஸ்டேட்டஸ் என்ற இடத்தில் சிங்கிள் என்று குறிப்பிட வேண்டும். மதர் டங் என்ற இடத்தில் தமிழ் என்று குறிப்பிட வேண்டும். பேரண்ட்ஸ் ஆர் கார்டியன்ஸ் ஆக்குபேஷன் என்ற இடத்தில் நம்முடைய தந்தை அல்லது தாய் அல்லது பாதுகாவலர் என்ன பணி செய்கிறார் என்று குறிப்பிட வேண்டும். Parents or guardian annual income rupees என்ற இடத்தில் லெஸ் தென் 1 lakhs என்று குறிப்பிட வேண்டும். அதர் டீடைல்ஸ் என்ற பக்கத்தில் do you belong to any special state என்ற இடத்தில் நோ என்று குறிப்பிட வேண்டும். Do you meet the medical standards as per the eligibility criteria for the programs என்ற இடத்தில் மாணவர் அனைத்து தகுதிகளையும் பூர்த்தி செய்பவராக இருக்கும் பட்சத்தில் எஸ் என்று குறிப்பிட வேண்டும். Do you have passport or have applied for passport or Tatkal passport என்ற இடத்தில் நீங்கள் பாஸ்போர்ட் வைத்திருந்தால் அல்லது பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை செய்திருந்தால் அல்லது தட்கல் பாஸ்போர்ட் வைத்திருந்தால் எஸ் என்றும், இல்லை என்றால் நோ என்றும் குறிப்பிட வேண்டும். How did you get to know about Indian Maritime University என்ற இடத்தில் நமது விருப்பத்திற்கேற்ப ஆப்ஷன்ஸை தேர்வு செய்து கொள்ளலாம். பர்மனன்ட் அட்ரஸ் என்ற பக்கத்தில் பிளேஸ் ஆஃப் ரெசிடென்ஸ் என்ற இடத்தில் மாணவர் நகர்ப்புறத்தை சார்ந்தவராக இருக்கும் பட்சத்தில் அர்பன் என்றும், கிராமப்புறத்தை சார்ந்தவராக இருக்கும் பட்சத்தில் ரூரல் என்றும் குறிப்பிடவும். House or apartment or plot number என்ற இடத்தில் தற்போது வசிக்கும் வீட்டின் கதவு எண்ணை குறிப்பிடவும். அட்ரஸ் என்ற இடத்தில் மாணவரின் வீட்டின் முகவரியை குறிப்பிட வேண்டும். City or town or village என்ற இடத்தில் நாம் வசிக்கும் பகுதியை குறிப்பிட வேண்டும். கண்ட்ரி என்ற இடத்தில் இந்தியா என்று குறிப்பிடவும். ஸ்டேட் ஆர் யூடி என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும்.
டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் நாம் வசிக்கும் மாவட்டத்தை குறிப்பிட வேண்டும். பின்கோட் என்ற இடத்தில் நம் முகவரியின் பின்கோடை குறிப்பிட வேண்டும். கரஸ்பாண்டன்ஸ் அட்ரஸ் என்ற இடத்தில் பர்மனன்ட் அட்ரஸ் மற்றும் கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ் ஒரே முகவரியாக இருக்கும் பட்சத்தில் செக் பாக்ஸில் கிளிக் செய்து சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். நாம் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் கன்ஃபர்ம் அண்ட் சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். அடுத்தபடியாக சென்டர் ப்ரெஃபரன்ஸ் என்ற பக்கத்தில் ப்ரெஃபரன்ஸ் 1 என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். ப்ரெஃபரன்ஸ் 2 என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். ப்ரெஃபரன்ஸ் 3 என்ற இடத்தில் நமக்கு அருகாமையிலும் வசதியாகவும் இருக்கும் இடத்தை தேர்வு செய்து கொள்ளவும். Details of academic qualifications matric or secondary or 10th என்ற பக்கத்தில் ரிசல்ட் ஸ்டேட்டஸ் இடத்தில் பாஸ்ட் என்று குறிப்பிட வேண்டும். பிறகு நேம் ஆஃப் the board என்ற இடத்தில் Tamil Nadu State Board of School Examination என்று குறிப்பிட வேண்டும். நேம் ஆஃப் the school என்ற இடத்தில் நாம் படித்த பள்ளியின் பெயரை குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் ஸ்டேட் என்ற இடத்தில் தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டும். குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் டிஸ்ட்ரிக்ட் என்ற இடத்தில் நாம் படித்த பள்ளியின் மாவட்டத்தை குறிப்பிட வேண்டும். இயர் ஆஃப் பாசிங் என்ற இடத்தில் 2022 என்று குறிப்பிட வேண்டும். ரோல் நம்பர் என்ற இடத்தில் நம்முடைய 10ஆம் வகுப்பு சான்றிதழில் உள்ள தேர்வு எண்ணை குறிப்பிட வேண்டும். இங்கிலீஷ் மார்க்ஸ் என்ற பக்கத்தில் மேக்சிமம் மார்க்ஸ் என்ற இடத்தில் 100 என்று குறிப்பிட வேண்டும். அப்டைன்டு மார்க்ஸ் என்ற இடத்தில் நம்முடைய 10ஆம் வகுப்பு சான்றிதழில் உள்ள ஆங்கில பாடத்தின் மதிப்பெண்ணை குறிப்பிட வேண்டும். டோட்டல் 10th marks பக்கத்தில் மேக்சிமம் மார்க்ஸ் என்ற இடத்தில் 500 என்று குறிப்பிட வேண்டும். அப்டைன்டு மார்க்ஸ் என்ற இடத்தில் நம்முடைய 10ஆம் வகுப்பு சான்றிதழில் உள்ள மதிப்பெண்ணை குறிப்பிட வேண்டும். 12th class R equivalent பக்கத்தில் ரிசல்ட் ஸ்டேட்டஸ் இடத்தில் ரிசல்ட் அவைட்டட் என்று குறிப்பிட வேண்டும். பிறகு நேம் ஆஃப் the board என்ற இடத்தில் Tamil Nadu Board of Higher Secondary Examination என்று குறிப்பிட வேண்டும். Name of the school or college or institution என்ற இடத்தில் நாம் படித்த பள்ளியின் பெயரை குறிப்பிட வேண்டும். இயர் ஆஃப் பாசிங் என்ற இடத்தில் 2024 என்று குறிப்பிட வேண்டும். ரோல் நம்பர் என்ற இடத்தில் நம்முடைய 12ஆம் வகுப்பு தேர்வு எண்ணை குறிப்பிட வேண்டும். Are you a graduate in BSc Physics or BSc Chemistry or Maths or Electronics with Physics as one subject or an engineering graduate seeking admission to DNS program என்ற இடத்தில் நோ என்று குறிப்பிட வேண்டும். பிறகு சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும்.
Please check and validate your data. Once you confirm and submit, you cannot edit data என்ற இடத்தில் நீங்கள் வழங்கிய தகவல்கள் அனைத்தும் சரியானதாக இருந்தால் கன்ஃபர்ம் அண்ட் சப்மிட் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். இல்லை என்றால் எடிட் என்ற பட்டனை கிளிக் செய்து தவறாக இருக்கும் தகவல்களை சரி செய்து கொள்ளலாம். டாக்குமெண்ட்ஸ் டு பி அப்லோடட் பக்கத்தில் ஃபோட்டோ என்ற இடத்தில் நம்முடைய சமீபத்திய வெள்ளை நிற பின்னணி இருக்கக்கூடிய புகைப்படத்தின் கீழே நமது பெயர் மற்றும் புகைப்படம் எடுக்கப்பட்ட தேதியை குறிப்பிட்டு கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் JPG, JPEG வடிவத்தில் தயார் செய்து சூஸ் ஃபைல் என்ற இடத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். சிக்னேச்சர் என்ற இடத்தில் நம்முடைய கையொப்பத்தை கேட்கப்பட்டிருக்கக்கூடிய அளவில் JPG, JPEG வடிவத்தில் தயார் செய்து சூஸ் ஃபைல் என்ற இடத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். கேட்டகரி சர்டிஃபிகேட் என்ற இடத்தில் சாதி சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வேண்டும். 10th standard mark sheet என்ற இடத்தில் நம்முடைய 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வேண்டும். பிறகு அப்படியே கீழே ஸ்க்ரோல் செய்து வியூ அப்ளிகேஷன் ஃபார்ம் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். இறுதியாக நாம் வழங்கிய தகவல்கள் மற்றும் பதிவேற்றம் செய்த ஆவணங்கள் அனைத்தையும் சரிபார்த்துவிட்டு கன்ஃபர்ம் அண்ட் சப்மிட் என்ற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் என்ற பக்கத்தில் ப்ரொசீட் ஃபார் பேமெண்ட் என்கிற பட்டனை கிளிக் செய்யவும். பிறகு debit card, internet banking, UPI options கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் நமக்கு விருப்பமான ஒன்றை தேர்ந்தெடுத்து கட்டணத்தை செலுத்தலாம். கார்டு மூலமாக கட்டணத்தை செலுத்த விரும்பினால் card number, name on card, expiry date, CVV உள்ளிட்டவைகளை குறிப்பிட்டு நாம் கட்டணத்தை செலுத்தலாம். IMU set நுழைவுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வாழ்த்துக்கள்.